மனுஷனுக்குள்ள மரணம் என்டர் ஆயிருச்சு. மரணம் என்டர் ஆனதுக்கு அப்புறம் இப்ப இவன் வெளியே வந்துட்டான். இப்ப என்ன இருக்குதுன்னா மரணம் வேலை செஞ்சுட்டு இருக்குது. பழைய ஏற்பாட்டுல என்ன சொல்றாருன்னா, டேய் இவன் செய்ய வேண்டாம்னா அதை செய்யறான், சரி இனிமே அவனை என்ன செய்யணும்னு நம்ம என்ன பண்ணலாம், சொல்லி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இப்ப டீச்சிங் ஆண்டவர் மாத்துறாரு. எப்படி டீச் பண்றாரு? ஆண்டவர் சொல்றாரு, I place two things before you. உனக்கு முன்னாடி ரெண்டு வைக்கிறேன், ஜீவன், மரணம், ஆசீர்வாதம், சாபம். ரெண்டுமே யாருக்கு முன்னாடி இருக்குது? உனக்கு முன்னாடி இருக்குது. ஆக்சுவலா உனக்கு முன்னாடி முதல்ல லைஃப் மாத்திரம் தான் இருந்துச்சு. டெத் யார் தான் சூஸ் பண்ணது? நீ என்ன பண்ணிக்கிட்ட? சூஸ் பண்ணிட்ட. அடுத்தது பியூட்டிஃபுல் எப்படி இருக்கும் பாருங்க. நம்ம ஊர்ல எல்லாம் குழந்தைங்களுக்கு வந்து அந்த ஒன் வேர்ட் ஆன்சர்லாம் இது பண்ணும்போது நாலு ஆப்ஷன் கொடுக்குறாங்கன்னு வைங்க. இவங்க மண்டை பிச்சுட்டு போவாங்க, ஒரே மாதிரி இருக்கும். இதுல எதரா சூஸ் பண்றது? அதுக்கு ஆன்சர் கீன்னு ஒன்னு இருக்கும். அந்த ஆன்சர் கீழ எந்த கொஸ்டினுக்கு எது கரெக்ட்னு என்ன பண்ணும்? என் தேவன் எப்படின்னா கொஸ்டினையும் கொடுத்து கூடவே என்னையும் கொடுக்குறாரு, ஆன்சரையும் கொடுக்குறாரு. அவர் சொல்றாரு, ஏ மரணம் ஜீவன் இருக்கு, ஆசீர்வாதம் சாபம் இருக்குது, ஆனா நான் உனக்கு ஆன்சர் சொல்லி கொடுக்குறேன், ஜீவனை தெரிந்து கொள்னு சொல்லி கொடுக்குறாரு. When life comes, ஜீவன் வரும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் மறுபடியும் திரும்ப ஆரம்பிக்கும். எப்படி நல்லா இருக்கிறவனுக்கு டெத் உள்ள வந்துச்சுன்னா அழிக்குதோ, அது மாதிரி அழிந்து போய் கொண்டிருக்கிறவனுக்கு ஜீவன் வந்தால் அவன் பிழைப்பான். எதெல்லாம் உள்ள போதோ அது வேலை செய்ய தொடங்குது. பாருங்க, நமக்கு ஒரு ஒரு வைரஸ் அட்டாக் ஆகுது, ஒரு கிருமி அட்டாக் ஆயிடுச்சுன்னா நம்மளுடைய பலன் என்ன ஆகுது? குறையுது. அதை விட பவர்ஃபுல்லான மாத்திரை சாப்பிடும்போது வைரஸ் செத்துருது. கரெக்ட் தானே? ஒரு ஒரு இன்ஃபெக்ஷன் வருது. இன்ஃபெக்ஷன் வரும்போது என்னுடைய பலனை இழக்கிறேன், எனக்குள்ள ஒரு பலவீனம் வருது. டாக்டர்கிட்ட போனா அவர் ஒரு மாத்திரை கொடுக்குறாரு. அந்த மாத்திரை எதை அழிக்குதுன்னா கிருமியை அழிப்பதினால் மறுபடியும் எனக்குள்ள என்ன ஆயிருது? பலன் வருது. இப்போ நல்லா இருந்த மனுஷனுக்குள்ள என்ன வந்துருச்சு? மரணம் வந்ததுனால அவன் அழிஞ்சிட்டே இருந்தான். மறுபடியும் கர்த்தர் ஜீவனை கொடுக்கும்போது அவன் மறுபடியும் பிழைக்க தொடங்குகிறான். God gives life. மரித்து கிடந்த நமக்குள்ளே ஜீவனை கொடுக்கிறார். இப்போ ஏதேன் தோட்டத்தினுடைய இன்சிடென்ட் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. மனுஷனுக்குள்ள மரணம் என்டர் ஆயிருச்சு. மரணம் என்டர் ஆனதுக்கு அப்புறம் இப்ப இவன் வெளியே வந்துட்டான். இப்ப என்ன இருக்குதுன்னா மரணம் வேலை செஞ்சுட்டு இருக்குது. கர்த்தர் என்ன பேசுறாருன்னா, பழைய ஏற்பாட்டுல என்ன சொல்றாருன்னா, டேய் இவன் செய்ய வேண்டாம்னா அதை செய்யறான், சரி இனிமே அவனை என்ன செய்யணும்னு நம்ம என்ன பண்ணலாம், சொல்லி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இப்ப டீச்சிங் ஆண்டவர் மாத்துறார். எப்படி டீச் பண்றார்? உபாகமம் டியூட்ரானமி தேர்ட்டி, உபாகமம் முப்பது பத்தொன்பதாம் வசனத்திலிருந்து வாசிங்க.
நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன்.
ஆண்டவர் சொல்றாரு, நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்களில் வானத்தையும் பூமியையும் இன்று என்ன பண்றேன்?
சாட்சி வை.
சாட்சியாக வைக்கிறேன். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, I place two things before you. உனக்கு முன்னாடி ரெண்டு வைக்கிறேன், ஜீவன், மரணம், ஆசீர்வாதம், சாபம். ரெண்டுமே யாருக்கு முன்னாடி இருக்குது? உனக்கு முன்னாடி இருக்குது.
ஆக்சுவலா உனக்கு முன்னாடி முதல்ல லைஃப் மாத்திரம் தான் இருந்துச்சு. டெத்தை யார் தான் சூஸ் பண்ணது? நீ என்ன பண்ணிக்கிட்ட? சூஸ் பண்ணிட்ட. இப்ப ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன்னாடி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது பியூட்டிஃபுல் எப்படி இருக்கும் பாருங்க. நம்ம ஊர்ல எல்லாம் குழந்தைங்களுக்கு வந்து அந்த ஒன் வேர்ட் ஆன்சர்லாம் இது பண்ணும்போது நாலு ஆப்ஷன் கொடுக்குறாங்கன்னு வைங்க. இவங்க மண்டை பிச்சுட்டு இருப்பாங்க, ஒரே மாதிரி இருக்கும். இதுல எதரா சூஸ் பண்றது? அதுக்கு ஆன்சர் கீன்னு ஒன்று இருக்கும். அந்த ஆன்சர் கீழ எந்த கொஸ்டினுக்கு எது கரெக்டுன்னு என்ன வேணும்? என் தேவன் எப்படின்னா கொஸ்டினையும் கொடுத்து கூடவே என்னையும் கொடுக்குறாரு, ஆன்சரையும் கொடுக்குறாரு. அவர் சொல்றாரு, ஏ மரணம் ஜீவன் இருக்கு, ஆசீர்வாதம் சாபம் இருக்குது, ஆனா நான் உனக்கு ஆன்சர் சொல்லி கொடுக்குறேன், ஜீவனை தெரிந்து கொள்னு சொல்லி கொடுக்குறாரு. சூஸ் லைஃப் அப்படிங்கிறார். நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ என்ன சூஸ் பண்ணிக்கோ? ஜீவனை தெரிந்து கொண்டு.
ஜீவனை தெரிந்து
ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ஏய் நீ சூஸ் பண்றது உன்னுடைய ஜெனரேஷனை பாதிக்குண்டாங்கிறாரு. நீயும் யார் யாரும் பிழைக்கும்படி உன் சந்ததி, உன் சந்ததிக்கே நீ ஒரு சாய்ஸ் ஏற்படுத்தலாம்.
உன் சந்ததியும்.
If you can choose life, உன் பிள்ளைகள் வாழ்ந்திருப்பார்கள். நீதிமானை மாத்திரம் ஆசீர்வதிக்கிறவர் அல்ல, நீதிமானுடைய சந்ததியை ஆசீர்வதிக்கிறவர். God blesses generations. So இப்போ என்ன சொல்லி கொடுக்கிறார்னா, சூஸ் லைஃப். ஆண்டவர் மனுஷனுக்கு கற்றுக் கொடுக்கிறார், இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறார். உனக்கு முன்னாடி ரெண்டுமே இருக்குது, ஆனா நீ எதை சூஸ் பண்ணிக்கோ? லைஃபை சூஸ் பண்ணு, லைஃபை சூஸ் பண்ணு. இது எப்படி பிரதர் சூஸ் பண்றது? அதானே எங்களுக்கு பிரச்சனையே. லைஃப்பை எப்படி சூஸ் பண்றது? நாங்களா கேட்குறோம், எங்களுக்கு பிரச்சனை வருது. ஜீவனை எப்படி சூஸ் பண்றது? அடுத்த வருஷம்.
கர்த்தர் உன் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே குடியிருக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக.
ம் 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 ஆ
அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர் என்றான்.
இப்போ யார் ஜீவன்?
அவரே ஜீவன்.
அப்ப choosing life is choosing God.
ஆமென், ஆமென்.
ஜீவனை தெரிந்தெடுப்பதென்றால் தேவனை தெரிந்தெடுப்பது என்று அர்த்தம். அதனால தான் இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனும். இப்போ எத்தனை பேர் இயேசுவை சூஸ் பண்ணிட்டீங்க? அப்போ நீங்க ஆல்ரெடி ஜீவனை சூஸ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். You have chosen life. Jesus is life. அவர்தான் ஜீவனா இருக்கிறார். அவரை நீங்கள் தெரிந்து கொள்ள சொல்றாரு. அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவரை நீ பிடிச்சுக்கோ, அவர்தான் உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமா இருப்பார். நான் சொல்றேன், ஆண்டவரை பிடித்தவர்களுக்கு அவரே அவர்களுக்கு ஜீவனும் அவர்களுக்கு தீர்க்காயுசுமாய் கர்த்தர் இருக்கிறார். God will give you a long life. ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்காயுசை கொடுக்கட்டும். May you live a long life. பாருங்க, நீடித்த நாட்களை நீங்கள் விரும்பணும். ஆமென். ஆமா, இன்னைக்கு இன்னைக்கு நான் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ உங்களை என்கரேஜ் பண்றேன். உங்க லைஃபையும் லாங் லைஃபையும் விரும்புங்க. போதும் பிரதர், வாழ்ந்தது போதும், போயிடலாம் அப்படி நீங்களே உங்க லைஃபுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்காதீங்க. Learn to love your life. ஜீவனை நீங்கள் விரும்ப வேண்டும். ஆமென்.